அன்பான சத்தியவசன நேயர்களே, இயேசு கிறிஸ்து ஒரு மலையின் மேலேறி செய்த பிரசங்கத்தை மலை பிரசங்கம் என்று சொல்லுவோம். அதிலே ஒரு பகுதி பாக்கிய வசனங்கள் என்று சொல்லுவோம். பாக்கிய வசனங்களை மகிழ்ச்சி என்று, மகிழ்ச்சியின் வசனங்கள் என்றும் சொல்லலாம். அதிலே இயேசு பேசிய ஒரு வசனம், நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. மனுஷன் பாவி என்ற ஒரு பட்டத்தோடு இருக்கிறான். இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? அவன் பாவத்தை உணர்ந்து மனம் திரும்பி இயேசுவை விசுவாசிக்கும் போது, இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது, அவனுடைய பாவங்களை எல்லாம் தன்மேலே ஏற்றுக்கொண்டு தன்னுடைய நீதியை அவனுக்கு கொடுத்து அவனை நீதிமானாய் மாற்றுகிறார். அவன் நீதிமானாய் மாறின பிறகு நீதிமானாய் நடக்க நீதியின் கிரியைகளை செய்ய அழைக்கப்படுகிறான். நாங்கள் நீதி நேர்மையாக சரியாக நடக்கும்போது உலகம் எங்களை பகைக்கும். எனக்கு ஞாபகம் இருக்குது, எனக்கு தெரிந்த சில வாலிபர்கள் அவங்க தொழில் செய்யும் பொழுது அவங்க விளம்பரத்துறை மார்க்கெட்டிங்கில் இருந்தாங்க. மார்க்கெட்டிங்கில் இருக்கும்போது அவங்களுக்கு சில நிறுவனங்களுக்கு அல்லது கடைகளுக்கு கொடுக்க இலவசமாக கொடுக்க சில பொருட்களை கொடுப்பாங்க. இவங்களுக்கு என்ன செய்தாங்க, சில பேர் இலவசமாக கொடுக்குற பொருட்களை இவங்க விற்று காசு சம்பாரித்து தாங்க எடுத்துக்கொண்டாங்க. அப்போ கிறிஸ்தவங்களாக மாறின சில பேர் அதை நிப்பாட்டி நாங்கள் நேர்மையாக நடக்க போகிறோன்னு முடிவு எடுத்தோன்னே மற்றவங்க எல்லாம் அவங்கள பகைச்சாங்க. அவங்க நினச்சாங்க இவங்க போயிட்டு எங்களோட எஜமான்களுக்கு எங்களை காட்டி கொடுத்துருவாங்கன்னு பயந்து இவங்களை பகைக்க துவங்கினாங்க. மற்ற எல்லாரும் நேரத்துக்கு நேரத்துக்கு போகாமல் பிந்தி போயிட்டு அல்லது சைன் பண்ணிவிட்டு வெளியே போயிடுவாங்க வேலை செய்யாமல், அல்லது ஐஸ் அடிச்சுக்கணும். நீங்கள் நேர்மையாக உண்மையாக வேலை செய்யும்போது அவங்க உங்களை பகைக்க போகிறாங்க. மற்றவங்க பொய் சொல்லி ஏமாற்றி வியாபாரம் செய்யும்போது நீங்கள் நேர்மையாக ஞானமாக நடக்கும்போது அவங்க உங்களை பகைப்பாங்க. நாங்கள் நீதி நேர்மையாக நடக்கும்போது அநீதியான உலகம் எங்களை பகைக்கும். நாங்கள் பிழையான காரியத்தை செய்து அநீதி செய்து அல்லது ஞானமற்ற விதமாக நடந்து பிரச்சனை வந்தால் அது எங்கட பிழை, அதுக்கு நாங்கள் கடவுளை பிழை சொல்ல இயலாது. ஆனால் நாங்கள் சரியாக நடந்து எங்களுக்கு பிரச்சனை வந்தால் கடவுள் எங்களை பார்த்துக்கொள்வார். 1 பேதுரு 2:19-23 வரையான வசனங்களில் சொல்லியிருக்கு, ஏனெனில் தேவன் மேல் பற்றுதலாக இருக்கிற மனசாட்சி நிமித்தம் ஒருவன் அநியாயமாய் ஆண்டவரை விசுவாசிக்கிறனால அவன் அநியாயமாக பாடுபட்டா உபத்திரவங்களை பொறுமையாய் சகித்தால் அதுவே பிரீதியாக இருக்கு. இயேசுவின் நிமித்தம் இயேசுவை நாங்கள் ஏற்றுக்கொள்ளும்போது ஆக்கள் கேலி பண்ணலாம், பொய் குற்றச்சாட்டுகளை கொண்டுடலாம். இல்லை சொல்லிக்கு நீங்கள் குற்றம் செய்து அடிக்கப்படும் போது பொறுமை, நீங்கள் பிழை செய்தவங்களை அடிக்கிறாங்க, அதை பொறுமையோடு சகிச்சா அதனால என்ன கீர்த்தி உண்டு? நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது பொறுமையோட சகிச்சா, நீங்கள் சரியாக நடந்தும் உங்களை ஆக்கள் பொய் குற்ற சாட்டி உங்களை ஏளனப்படுத்தி உங்களுக்கு தீமை செய்து அதுவே கடவுளுக்கு நீங்கள் பொறுமையாக சகிச்சா அதுவே கடவுளுக்கு பிரீதியாக இருக்கும். இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள். ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு, அவர் பிழை செய்யலை, ஆனால் அவரை தண்டிச்சாங்க. ஆனால் நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவும் இல்லை. அவர் வையப்படும் போது பதில் வையாமலும் பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் நியாயத்தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார். தனக்கு அநியாயமாக தன்னை தண்டிக்கும் போதும் அவர் பொறுமையாக இருந்த ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தார், நீதி செய்வார்னு.
அவங்க நாங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு எங்களை தொழிலில், வியாபாரத்தில், மற்ற இடங்களில் லஞ்சம் கொடுக்காம நேர்மையாக உண்மையாக நடக்கும் பொழுது எங்களுக்கு எதிர்ப்புகள் வரும். 1 தீமோத்தேயு 3:12 சொல்லிருக்கு, அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். சில நேரங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இயேசுவை பற்றி நாங்கள் சொல்ல போகிறனால எங்களுக்கு பிரச்சனை வரலாம். அப்போஸ்தலர்களை ஜெயிலில் போட்டாங்க, அவங்க சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா இயேசுவின் நிமித்தம் பாடு அனுபவிக்கிறோம். சாது சுந்தர் சிங் இயேசுவுக்காக நிறைய பாடு அனுபவிச்சார். கல்லெறியுண்டார், அடித்தாங்க, எவ்வளையோ செய்தாங்க. அவர் சார், இயேசுவுக்காக பாடுபடுகிற பாக்கியம் சிலாக்கியம் எங்களுக்கு இந்த உலகத்தில் தான் கிடைக்கும்னு அவர் சொன்னார். நாங்கள் பார்க்கணும், நாங்கள் எப்பயுமே சரியான காரியங்களை செய்ய, மற்றவங்க எங்களை குற்றம் சுமத்த முடியாதபடி நாங்கள் தானியேல்னு bible அவனும் அவனோட நண்பர்களும் அவனை புல பிடிக்க எவ்வளையோ பார்த்தாங்க. வேலையில் புல பிடிக்க முடியல, களவு செய்ய இல்லை, அதிகாரம் துஷ்பிரயோகம் செய்ய இல்லை. கடைசி அவன்ட மத சம்பந்தமான காரியங்களில் அவனை குற்றம் சுமத்த பார்த்தாங்க. நீரோன் ஒரு மன்னன் இருந்தால் ரோமுக்கு தீ கொளுத்திட்டு கிறிஸ்தவங்க தான் அதை செய்தாங்க, கிறிஸ்தவங்களை துன்புறுத்தி செய்தான். அது மாதிரி நிறைய பேர் செய்தாங்க. 20ஆம் நூற்றாண்டில் இயேசுவுக்கு உண்மையாக இருந்தனால நிறைய பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஆனாலும் சோர்வடைய இல்லை. இயேசுவுக்காக நாங்கள் நீதி நேர்மையாக சரியானதை செய்யும் பொழுது மக்கள் எங்களை ஏளனப்படுத்தினா, எங்களுக்கு பதவி உயர்வுகள் வராமல் போனா, நஷ்டங்கள் ஏற்பட்டா, அவமானங்கள் ஏற்பட்டா, நாங்கள் சந்தோஷமாக இருப்போம். ஏன்னா ஆண்டவர் எங்களுக்கு அநீதி செய்ய மாட்டார். அவர் எங்களுக்கு கடனாளி இல்லை. அவர் ஒரு நாள் எங்களுக்கு அதற்குரிய பலனை தருவார். ஆகவே கடவுளுக்கு பிரியமாய் நீதி நேர்மையாய் நடக்கிறதுனால நாங்கள் துன்பப்பட்டா நாங்கள் சந்தோஷப்படுவோம். அதே நேரத்தில் எங்களை துன்புறுத்துறவங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். அவங்கள சபிக்க வேணாம், அவங்கள ஆசீர்வதிப்போம். எங்களுக்கு துன்பம் செய்கிறவங்களுக்கு நாங்கள் நன்மை செய்வோம். அப்படி செய்யும் பொழுது இதில் என்ன சொல்லிருக்கு? நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பரலோக ராஜ்யம், ஆண்டவருடைய ராஜ்யத்தில் அந்த ராஜ்யம் எங்களுக்கு சொந்தமாம், நாங்கள் ராஜ்யத்துக்கு சொந்தமாகுவோம். ஒரு உண்மையான சம்பவம். ஒரு கப்பலில் சில பேர் வேலை செய்து கொண்டிருந்தாங்க. அதில் ஒரு கிறிஸ்தவன். அந்த கிறிஸ்தவன் உண்மை நேர்மையாக நடக்கிறனால அவனுக்கு நிறையா பிரச்சனை. பொய் சொல்ல மாட்டான், ஏமாற்ற மாட்டான். அவனுக்கு அவனோட கேப்டனுக்கு அவனுக்கு அவன் அவ்வளோ விருப்பம் இல்லையா. தனக்கு வேண்டிய காரியங்களை அவனை வச்சு சாதிச்சு கொள்ளையில பிழையான காரியங்களை. அந்த கேப்டன் வந்து ஒரு பெண்ணோடு ஒரு தவறான உறவில் இருந்தானாம். அந்த நேரத்தில் இந்த கிறிஸ்தவன் ஒவ்வொருத்தருக்காக இயேசுவை பற்றி சொல்லி அந்த கேப்டனோட தவறான உறவில் இருந்த அந்த பெண்ணுக்கு இயேசுவோட அன்பை நற்செய்தியை சொல்லி அந்த பெண் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவளோட வாழ்க்கை மாறிச்சான். அவளோட வாழ்க்கை மாறணுன்னு அந்த பெண் ஒரு தீர்மானம் எடுத்தாவாம், இனி நான் இந்த கேப்டனோட வேசித்தனம் செய்ய மாட்டேன்.
ஸோ அவனோட வேசித்தனம் செய்ய மாட்டேன்னு ஒரு தீர்மானம் எடுத்ததுனால அந்த கேப்டனுக்கு இந்த கிறிஸ்தவன் மேலே சரியான கோபமாம். ஆகவே இந்த கிறிஸ்தவனை போயிட்டு அடித்து ரொம்ப தூசணத்தால் ஏசி அடி அடின்னு அடித்து அவன் எவ்வளையோ தன்னை தற்காத்தாவளியே திரும்ப அடிக்க இல்லையா, கடைசி அடித்து கீழே போட்டுட்டான் ரத்தம் வடிகிறதுக்கு. இன்னும் போட்டு அடித்து உதச்சி கொண்டு இருக்கும் பொழுது ரெண்டு பேர் ஓடி வந்து கேப்டனை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு கேப்டனை அடி அடின்னு அடித்தாங்க. அடித்து கேப்டன் ரத்த வெள்ளத்தில் இருக்கும்போது கேப்டன் யாரை அவமானப்படுத்தி தூசண வார்த்தைகளால் ஏசி அடித்தாரோ அந்த கிறிஸ்தவன் உடனே கேப்டன்கிட்ட போயிட்டு அவன் ரத்தத்தை எல்லாம் தொடச்சி அவனுக்கு பரிகாரம் செய்தானா. இது அந்த கேப்டன்ட உள்ளத்தை உடைச்சிச்சான். நான் தான் இவனை அவமானப்படுத்தி தூசண வார்த்தைகளால் பேசி அவனை நான் அடித்து இப்படி துன்புறுத்தினேன். நான் இந்த காயங்களோடு இருக்கும் பொழுது இந்த நபர் வந்து எனக்கு நன்மை செய்தான். உண்மையில் அதுதான் சரியான முக்கியம். கிறிஸ்தவம் புரட்சிகரமானது. இயேசுட அன்பை ருசிச்சவங்க தங்க பகைவர்களையும் நேசிக்கத்தக்கவர்களாகுவாங்க. இயேசு அந்த சிலுவையில் இருக்கும் பொழுது இயேசுக்கு எதிராக நிறைய பொய் குற்றம் சாட்டுனாங்க. ஆனால் இயேசு அதெல்லாம் பெருசாக கண்டுகொள்ள இல்லை. அவருக்கு தான் யாருன்னு தெரியும், கடவுளுக்கு நாங்கள் யாருன்னு தெரியும். இயேசு அந்த சிலுவையில் தொங்கும் பொழுதும் ரெண்டு பேர் ரெண்டு கள்ளன்கள் அவரை பார்த்து ஏளனப்படுத்துகிறாங்க. அதில் ஒருத்தன் உணர்ந்து மனம் திரும்புகிறான். தனக்கு எதிராக கீழிருந்து எவ்வளையோ பேசுகிறாங்க, நீர் ராஜாவானால் இறங்கி வாரும், நீர் தான் எவ்வளையோ கேலி பண்ணுறாங்க. ஆனால் இயேசு இவங்களுக்காக ஜெபிச்சார். ஆண்டவரை இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள். ஆண்டவர் அவர்களுக்காகவும் ஜெபிச்சார். அதே மாதிரி இயேசுவை பின்பற்றின ஸ்தேவான் ஒரு மனுஷன், அவன் இயேசுவை பற்றி பிரசங்கிக்கும் போது கல் எறிஞ்சு கொல்றாங்க. அநேரத்தில் அவர் பரலோகத்தை பார்க்கிறார். இயேசு பிதாவோட வலது பாரிசத்தில் எழும்பி நிற்கிறத பார்க்கிறார். சந்தோஷத்தினால் பொய் குற்றச்சாட்டுகள் நிரப்பு சொல்கிறாங்க, சந்தோஷப்படுறார். அவர் சொல்கிறார், இவர்கள் மேல் இந்த பழி சுமராது இருப்பதாக. அதாவது இவரை கொல்லுறாங்க, கொல்லுறவங்க மேலே என்ன கொல்லுற அந்த இரத்த பழி சுமராதிருப்பதாகன்னு சொல்கிறார். இயேசுட அன்பு எங்களோட உள்ளத்துக்குள்ளே வந்துட்டுனா அகாப்பே அன்புன்னு சொல்லுவோம். எங்களை அவமானப்படுத்துகிறவங்க, துன்படுத்துகிறவங்க, பொய் குற்றச்சாட்டு செய்கிறவங்க, சொல்லுறவங்க, எங்களை வெட்டி வீழ்த்த பார்க்குறவங்க, எங்களுக்கு எதிராக முன்னேற்றத்துக்கு எதிராக தடைக்கல்களை கொண்ட இவங்களையும் நாங்கள் நேசிப்போம். அவங்க செய்கிற உபத்திரவங்களை பொறுமையாக சகிச்சுக்கொள்வோம். பொறுமையாக சகிக்கிறோம், பல்ல கடிச்சு கொண்டு சகிக்கிறது இல்லை, சந்தோஷமாக நாங்கள் சகிச்சு கொள்வோம் என்ற ஆண்டவர் இதை கூட நன்மையாக மாற்றுவார். நீதி நிமித்தம் நாங்கள் நீதி நேர்மையாக சரியானதை செய்ததன் மூலமாக நாங்கள் துன்பம் அனுபவிச்சா நாங்கள் பேறு பெற்றவர்கள் அல்லது மகிழ்ச்சி பெற்றவர்கள். ஏனென்றால் பரலோக ராஜ்யம் எங்களோடது. இந்த உலக ராஜ்யம் நிலைக்க போகிறது இல்லை. ஒரு நாள் இந்த உலகம் அழிய போகுது. பைபிளில் சொல்லியிருக்கு, இந்த உலகம் அக்கினியால் அழிய போகுது. ஆனால் ஆண்டவருடைய ராஜ்யம் நிலைக்கத்தக்க ராஜ்யம், சதாகாலம் உரிய ராஜ்யம். அந்த ராஜ்யத்துக்குள்ளே நாங்கள் பிரவேசிக்கணும்னா நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் எங்களோட பாவங்களை உணர்ந்து ஆண்டவரை தேடி ஆண்டவரை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளணும்.
ஆண்டவரை தொடர்ந்து பின்பற்றணும். நீதியின் நிமித்தம் நாங்கள் துன்பப்படும் பொழுது ஆண்டவரோட ராஜ்யம் எங்களுக்கு உரியதாகுது.